என் குலதெய்வமான குழந்தாளம்மனை போற்றி, பெரிய கற்பனசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். ஜாதகம் எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு எடுத்திருக்கோம். இப்போ ஜாதகம் பொதுவாக பார்க்க வர்றாங்க. சரி, வந்த உடனே நம்ம ஜாதக நோட்டை எடுத்து பார்த்த உடனே அந்த ஜாதகர் ஆணா பெண்ணா, வயது எத்தனை, இப்போ நடந்து கொண்டிருக்கிற வயசு அவங்களுக்கு இன்றைய தேதியிலேருந்து எத்தனை வயசு நடக்குது ஒன்று பார்த்தாச்சுங்களா? அதை அப்படியே ஒதுக்கி வச்சுக்க வேண்டியதான். அடுத்தபடியாக நம்ம கோச்சாரத்தை பார்க்குறோம். அப்போ இன்றைய கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது? கோச்சாரம் இப்போ நான் இன்றைக்கி 29ஆம் தேதி 7/2024 எடுத்திருக்கேன். அப்படிங்கும்போது இன்றைக்கி கோச்சாரம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கும் அப்படியே வந்துடுவோம். சந்திரன்லேருந்து வருவோம். சந்திரன் மேசத்தில் இருக்குது, செவ்வாய் குரு ரிஷபத்தில் இருக்குது, சூரியனும் சுக்கிரனும் கடகத்தில், புதன் சிம்மத்தில், கேது வந்து கன்னியில் இருக்குது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு இருக்குது. இப்போ இதான் இன்றைய கிரக நிலை. இப்போ ஒரு மகரம், கும்பம், மீன ராசிக்காரங்க வந்துடுறாங்க. உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, அம்பிடுத்தேன், நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே தோல்வி ஆயிரும், எந்த காரியமும் நடக்காது, இந்த இப்போ எதுவுமே தொடங்க வேணாம், எல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு நம்ம எடுத்துடக்கூடாது. இப்போ ஒரு 30 வயசில் ஒரு ஆண் வர்றாரு அப்படி எடுத்துக்குவோம், ஒரு பேச்சுக்கு தான். அப்படி நம்ம எடுக்கும்போது அப்படி தான் வர்றோம். அவர் ஒரு தொழில் தொடங்கலாம், அப்போ அவர் தொழில் தொடங்க தான் வந்திருக்காரா அப்படிங்கும்போது அது அடுத்தபடியாக வரேன். கோச்சாரத்தை பற்றி இது இப்போ கோச்சாரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்து இந்த தசாபுத்தி இப்படி சொல்லுவேன்ல, அப்போ அங்கே வரலாம், எதுக்கு வந்திருக்கார் அப்படின்னு பார்க்கறதுக்கு. இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டோம். இப்படி சொன்னால் இப்போ ஒரு கடகராசிக்கார் வர்றாரு, உனக்கு அஷ்டமச்சனியா, எல்லாமே தடங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கோச்சாரத்தை பார்க்கலாம் தான். இப்போ கோச்சாரத்தில் வந்து இல்லை, இப்போ எந்தெந்த ராசிக்காருக்குனாக்கு இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு கன்னி ராசிக்கார் வர்றாரு. கன்னி ராசிக்கு வந்து குரு பார்க்குது. குரு வந்து ரிஷபத்தில் இருந்து கொண்டு குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. கன்னி ராசிக்கெல்லாம் வந்து உனக்கு எல்லாமே வெற்றி ஆகும், அமோக வெற்றி ஆகும். இருந்தாலும் ராசியில் வந்து கன்னி ராசியில் கேது இருக்கார். அப்போ கொஞ்சம் நிதானமாக இருந்தாலும் குரு பார்க்கறதுனால குரு பார்த்தால் கோடி குற்றங்கள் நீங்கும், அதனால் கன்னி ராசிக்காரர் நீ நல்லா இருப்ப அப்படின்னு எடுத்தெடுப்பில் சொல்லிடலாமா அப்படின்னா அவருடைய லக்னம் என்ன? பொதுவாக இப்போ நான் இதுக்கு வர்றேன். இப்போ சிம்ம ராசிக்காரு உனக்கு வந்து கண்டகச்சனி நடக்குது, எதுவுமே சரியில்லை அப்படின்னா அவர் நல்லா இருப்பார். சரி, கடகராசிக்காரங்க அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்கன்னாக்கும் கிடையாது. எல்லாத்துக்குமே பாதிப்பு இருக்காது. அஷ்டமச்சனியோட கொஞ்சம் தாக்கங்கள் இருக்கும். அத்தனை கடக ராசிக்காரர்களையும் எடுத்து பார்க்கும் பொழுது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்குதா அப்படின்னா கிடையாது. கோச்சாரத்தை மட்டும் வச்சு பலன் சொன்னால் ஒரு ஜோதிடர் செய்ய முடியாது.
அங்கே தவறாகி போயிடும். என்னுடைய கருத்து. இப்போ நான் ஒரு ஜோதிடர், நான் அப்படி பார்க்குறேன். கடகராசிக்காரர்கள் எத்தனையோ பேர் வர்றாங்க, அஷ்டம சனி எல்லாத்துக்குனாக்கும் எத்தனையோ கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்திருக்கு. எத்தனையோ கடகராசிக்காரர்கள் வேலைக்கு போயிருக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு தேவையானது. சரி, எத்தனையோ கடகராசிக்காரர் படிக்கிற பிள்ளைய நல்லா மார்க் வாங்கியிருக்கு. அப்போ அஷ்டம சனி இதெல்லாம் நடக்காது அப்படின்னு நம்ம பலன் சொல்லும்போது கிடையாது. நிறையா நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அதுக்கு வந்துடலாம் அடுத்த கிடையாது. இப்போ எந்த ராசிக்காக இருந்தாலும் கோச்சாரத்தை பொறுத்தாச்சு. இப்போ இதே எடுத்துக்குவோம். இப்போ நம்ம கன்னி ராசியை தான் சொன்னோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு போயிட்டுருக்கு, நீ திருமணம் பண்ண முடியாதுன்னா கன்னி ராசிக்காரர்கள் எத்தனையோ ஆள்காரர்கள் இப்போ திருமணம் நடந்திருக்கு. கன்னி ராசியில் குரு பார்க்கறதுனால நன்மைன்னு எடுத்துக்கலாம். இப்போ திருமணம் 7ஆம் பாவத்தில் ராகு கோச்சார ராகு இருக்குது, ஆகனால வந்து திருமண தாமதமாகும் அப்படி நம்ம பலன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க. அது திருமணம் இப்போ தான் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கும். நாங்கன்னா திருமணம்லாம் பார்த்துட்டோம், பொண்ணு வீடு இருந்தப்போ கல்யாணம் நடந்துருச்சு, இல்லாட்டி கல்யாணம் நடந்துருச்சுன்ட்டு வருவாங்க. அது என்னென்னா இப்போ கோச்சாரத்துக்கு போயிடலாம். கோச்சாரத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் தசா புத்தி. இப்போ எப்படி பார்க்கணும் அப்படின்னு வந்துடுவோம். கோச்சாரத்தை பற்றி இப்போ கோச்சாரத்தை நம்ம எடுத்து வச்சுட்டோம், இது பார்த்துட்டோம். இப்போ என்ன தசா புத்தி நடக்குது? சரி, தசா புத்தி என்னென்ன இப்போ சூரிய தசை நடக்குது, அது ஒரே மாதிரி வந்துருமா அப்படின்னா லக்னம் என்ன, அவர் என்ன லக்னம், எந்த லக்னம் வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த லக்னத்தை இப்போ சிம்மத்தையே எடுத்துக்குவோம். சிம்ம லக்னத்துக்காரர்கள் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏன்னா நம்ம காலபுருஷத்தை எப்படி சொன்னாலும் மேசத்தையே சொல்கிற, இல்லாட்டி இதுவே வரும் அப்படின்னு நீங்கள் சில பேர் கோச்சுக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த தசா நடந்தாலும் தசா எத்தனாம் இடத்துக்குள்ள தசா நடக்குது, அந்த அதிபதி எப்படி இருக்கிறார். உதாரணத்துக்கு இப்போ ஆணவே எடுப்போம். ஒரு ஆணு வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே உள்ளவர் வருகிறார், 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்கிறது. இந்த கோச்சார சந்திரனும் அன்னைக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார் அடிப்போம். இப்போ கோச்சார சந்திரன் 10ஆம் இடம்னா அப்போ எதுக்கு வேணும்னாக்கும் கடக ராசிக்கு, கடக லக்கணமாக எடுப்போம். கடக லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் கோச்சார சந்திரன் போய் கொண்டிருக்கிறார். பார்த்துக்குங்க. இப்போ 10ஆம் இடத்தோட தொடர்பு கொண்ட ஒரு தசா நடக்கிறது. புத்தி ஒரு நல்ல நிலைமையில இருக்குது. அவர் கண்டிப்பாக தொழில் தொடங்க தான் வந்திருக்கார். அப்போ நீங்கள் இவர் வந்து வேலைக்கு சம்பந்தமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காருங்க. தொழில் தொடங்கலாம், ஒரு வேலைக்கு போகலாம், முதலீடு போட்டு ஒரு தொழில் தொடங்கலாம்னு இருக்காங்க, வெற்றியாகும், தாராளமாக சொல்லலாம். சரி, கோச்சாரத்தை சந்திரனை வச்சு மட்டும் நான் சொல்லலை, அந்த 10ஆம் இடத்துக்குள்ளே, இப்போ 10ஆம் இடம்னு வச்சா மேசம், அப்போ மேசத்துக்குள்ளே செவ்வாய் எங்கே இருக்கிறார், உச்சமாக இருக்கிறாரா எடுத்துடலாம். இப்போ கடகத்துக்கு வந்து 7ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். 10ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்தில் செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் தசை நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் குருவும் பார்க்கிறார். இப்போ குரு வந்து எங்கிருந்து, ஒரு உதாரணத்துக்கு தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ 5ஆம் பார்வையாக துலாத்தில் இருந்து, துலாமில் கன்னியில் இருந்து 5ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். இந்த தசாநாதன் செவ்வாய் கடக லக்கணத்துக்கு, நம்ம இப்போ கடக லக்கணத்துக்கு தான் பேசுகிறோம். 10ஆம் இடத்துக்கு அதிபதி அவர் உச்சம் பெற்றிருக்கிறார், குரு பார்க்கிறார். அப்போ செவ்வாய் தசை சூரியன் புத்தி நடக்குது, எடுத்துருவோம். 2ஆம் இடத்துக்கு அதிபதி அவர் 2ஆம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கட்டும் அல்லது எங்கு வேணாலும் இருக்கட்டும், அவர் நல்ல நிலைமையில் இருக்கணும். இப்போ மேசத்தில் எடுத்துக்கிட்டோம்னா உச்சமாகிறாரு, இல்லை துலாத்திலே இருக்கிறார், நீச்சம் பெற்று போய்விட்டார். அந்த இடத்துல சுக்கிரனும் இருக்கிறார், நீச்ச பங்கம் ஆகிறார். கண்டிப்பாக 7ஆம் இடம் நண்பர்களோட பார்ட்னர் போட்டு தொழில் தொடங்கலாம், சின்ன அமௌண்ட்டை போட்டு பெருசாக வெற்றியாகும், அடித்து சொல்லுங்க. இல்லை 7ஆம் இடத்துல திருமணத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வலுவாக இருக்கிறார், குரு பார்க்கிறார். இப்போ மனைவி 30 வயசு தானே சொல்கிறோம், திருமணம் தாராளமாக திருமணம் பண்ணலாம். இதுதான் ஜோதிடம். நல்லதை பற்றி பேசுவோம், கெட்டதை பற்றி பேச வேணாம். கெடுதல்னால் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கும்போது நான் காலையிலே தெய்வத்தை வேண்டிட்டு உட்கார்றது, நம்மள்கிட்ட வர்றவங்கள்ட்ட நம்ம நல்ல பலன் சொல்லணும், நம்மள்கிட்ட வர்றவங்க நல்லா இருக்கணும். ஏன்னா கெடுதலவே சொல்லி அவங்களுக்கு அந்த பரிகாரம் இந்த அந்த அவங்க மனசை போட்டு புண்படுத்தக்கூடாது, அது எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் நம்ம தெய்வத்தை வேண்டி நல்ல பலனே சொல்லணும், நல்ல ஜாதகம் நல்ல ரீதியாக வரணும், வர்றவங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கணும், நம்ம ஜோதிடரோட கடமை. இப்போ இந்த மாதிரி தொழிலை பற்றி பார்த்துட்டோம். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது தொழிலுக்கு. இது நம்ம ஒரு உதாரணம் தான் சொல்கிறோம். இப்போ ஒரு ஜாதகம் போட்டு சொல்லணும் அப்படின்னா நிறையா விளக்கம் விளக்கலாம். அவங்க வந்திருக்கிறது என்ன கேள்வி கேட்குறாங்க, சரி அடுத்து அவங்க கேட்பாங்க, தந்தையை பற்றி கேட்குறாங்க. சூரியன் தசை தானே இப்போ நம்ம செவ்வாய் தசை சூரிய பற்றியே சொன்னோம்ல. அப்போ தந்தை அப்பாவை பற்றி இப்போ என்ன கேட்குறாங்க, அப்பாவோட நிலப்பாடு 9ஆம் இடத்துக்கு ஓடி போயிடணும். அடுத்து 9ஆம் இடத்துக்கு அதிபதி யார்?
அப்போ இந்த கடகலக்கணத்தை பற்றி பேசும்போது 9ஆம் இடத்துக்கு அதிபதி யார் வந்துடுறாரு? குரு வந்துடுறாரா? குருவோட நிலப்பாடு என்ன? நல்லா இருக்காருங்களா? சூரியன் நல்லா இருக்காரா? தந்தைக்கு நல்லா இருக்கும். நம்ம நல்லதை பற்றியே பேசுவோம். தொழில் தொடங்கலாங்களா? நல்லா வருமானம் வரும், தாராளமாக தொடங்கலாம். ரைட்டு. அடுத்த ஒரு பெண்ணு வர்றாங்கன்னு வைங்க, இல்லை ஆணவே எப்படியோ வர்றாங்க. 5ஆம் இடத்துல தசை நடக்குது. அது 5ஆம் இடங்கிறது மனதை குறிக்கக்கூடிய இடம், ஒரு பாக்கியஸ்தானம் கூட. இந்த 5ஆம் இடத்துல இருந்து கொண்டு ஒரு தசை நடக்குது. லக்கணத்துக்கு 5ஆம் இடங்கிறது வந்து அது வந்து திரிகோணம், 5 9. அப்போ நல்ல ஸ்தானம். எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அந்த பாவகத்துக்கும் நண்பராக இருக்கணும். அந்த இடத்துல வலுவு அனுசரித்து தான் ஆட்சி உச்சம் இல்லை நட்பு பகை இப்படி எடுத்துடணும். யாரு கூட சேர்ந்துருக்கார்? பவர் கூட சேர்ந்துருக்காரா? நண்பர் கூட சேர்ந்துருக்காரா? சுபக்கிரகங்கள் இருக்கா? பாவக்கிரகங்கள் இருக்கா? அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிபதி யார்? 6, 8ஆம் இடத்துக்கு அதிபதி திசை வருதா? நிறையா உன்னிப்பாக கவனித்து தான் பலன் எடுத்து பலன் நம்ம சொல்லணும் வர்றவங்கள்ட்ட. நம்ம வாட்டில் வந்த உடனே உனக்கு இப்போ கும்பராசிக்கார வராங்க, உனக்கு அஷ்டம சனிதாயா, இதெல்லாம் நான் ஒன்று இதாகி போயிடுது, இல்லாட்டி கடக சனி, அஷ்டம சனி நடக்குதுயா, எதுவுமே செய்யாத அப்படின்னா இவன்ட்ட ஏன்டா போனான் அப்படின்றவாங்க. அஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கும் யோகம் நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே தான் தசாபத்தி வந்துடணும். அதில் அந்த யோகத்தில் கொஞ்சம் கூடலாம் கம்மியாகலாம் அளவு. அதில் தசாபத்தி தான் முதல்ல எடுத்துக்கணும். நல்ல தசா புத்தி நடக்குது தாராளமாக திருமணத்துக்கே வரலாம். ஒரு கடகராசிக்காரங்க வந்து திருமணத்தை பற்றி பார்க்க வருவாங்க. கடக ராசியாக இருக்கலாம், கடக ராசியை பற்றியே பேசுகிறோம். அப்படிங்கும்போது லக்கணத்துக்கு நல்ல தசாபத்தி போய்கிட்டு இருக்கு. லக்கணத்துக்கு ஒரு 7ஆம் இடம், 2ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் தொடர்பு கொண்ட ஒரு தசாபத்தி நடக்குது. 2, 7, 8, 11, 12 எடுத்துக்கலாம். தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம் தானே. இப்படி இந்த மாதிரி இடத்துல இருந்து நல்ல தசாபத்தி நடக்குது. அவங்க நல்லதை கேட்க வந்திருப்பாங்க, பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ ஏதாவது திருமணம் பண்ணலாம்னு. இவன் தானே அஷ்டம சனி நடக்குது, ஒன்றுமே செய்யாதன்னா அவங்க மனம் வந்து போயிடுவாங்க. அப்போ இங்கே இதையும் பார்க்கணும். அப்போ பார்த்து இந்த ஜாதகருக்கு வயசை பார்த்துக்கணும். உடனே 5 வயசுக்காரங்களை ஜாதகத்தை கொண்டு வந்தோடனே நீ இந்தன்னு எடுக்கக்கூடாது. வயது அதுக்கு தான் எத்தனை வயது. இல்லை ஒரு 40 வயசுக்காரங்களை வந்துட்டோன்னே கல்யாணம் பண்ணலாம்னாக்கா அவங்க என்னடா இந்த ஆள்கிட்ட ஏன்டா வந்தோம்னு. வயது அந்த தசா புத்தி கோச்சாரத்தையும் எடுத்துக்கலாம். அப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கும்போது சரியான வயசு இருக்கா, ஒரு 20 வயசு கீழே ஒரு பொண்ணு ஜாதகம் வருது, இல்லை 20 வயசு 25 வயசு கூட எடுக்கலாம். எடுக்கும்போது 7ஆம் இடம், இந்த நான் சொல்கிற மாதிரி 2ஆம் இடம் 7, 8, 12 இதெல்லாம் இருந்து இதோட தொடர்பு கொண்ட ஒரு தசாபுத்தி நடக்கும் பொழுது இப்போ அதில் கோச்சார சந்திரன் நமக்கு சப்போர்ட் பண்ணும், அதையும் பார்த்துக்கலாம். கோச்சார சந்திரன் இதில் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும் பொழுது 7ஆம் இடத்துல வந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணத்துக்கு வந்திருக்காங்க. ஆமாம், திருமணத்துக்கு மாதிரி இருக்கும், யோகமெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆமாம் அதுக்கு தாங்க வந்தோன்றுவாங்க. நம்ம வந்தோடனே அவச குணம் மாதிரி, கெட்ட குணம் மாதிரி, கெட்ட சகுனம் மாதிரி இந்த மாதிரி அஷ்டமம் நடக்குது அப்படின்னா அவங்க குழம்பி போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு நல்லதை வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும், அப்புறம் பையா காலை ஓட்டலாம். இந்த கோச்சாரத்தில் அஷ்டம சனி நடக்கிறதுனால பயப்பட வேணாம், சின்ன சின்ன தடங்கள் வரும், ஆனால் திருமணம்லாம் நடக்கும், எடுத்துடலாம். சரி, 5ஆம் இடத்துல இருக்குது, கெட்டதை சொல்ல வேணான்னு இருக்கேன், அது வேணாம் கெடுதலை பற்றி. ஏன்னா இந்த 5ஆம் இடங்கிறது சந்திரனும் கெட்டு 5ஆம் இடத்துல தசை நடக்கிறதும் கெட்டு போனால் அது வேறு மாதிரி வந்துடும். அது வந்து இப்போ படிப்பில் இருக்கும்போது படிப்பில் கவனம் செலுத்த மாட்டாங்க, வேறு லக்கம் கவனம் செலுத்துவாங்க. வேறு எதுனா நண்பர் சேர்க்கை சனிலாம் மாடி போயிடும். 5ஆம் இடம் மனசை கொடுக்கக்கூடிய இடம், மனதை கொடுக்கக்கூடிய இடம். சந்திரனும் கெட்டு, கோச்சாரத்தில் சந்திரனும் கெட்டு, இந்த கோச்சார ரீதியாக அந்த ராகு மோசமான இடத்துல இருந்து கோச்சாரத்தில் குருவும் சப்போர்ட், இந்த ராசியை பார்க்காம ராசியை தான் பார்க்கணும். சனியும் கூட இந்த மாதிரி இந்த அர்த்தாஷ்டம சனி, இந்த கண்டக சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, அப்புறம் நான் அப்படி பொங்கு சனி, பாதச்சனி அப்படின்னு நிறையா போய்கிட்டே இருக்கும். சனியை எடுத்துக்கிட்டே இருந்தாக்கும் இதெல்லாம் பார்க்கணும். அப்போ இந்த தசா நடக்கிற கூட கோச்சார சனியோடு இருந்தால் கொஞ்சம் பலன் கம்மியாக நடக்கும். அப்போ வந்திருக்கவங்க கொஞ்சம் மனம் குழம்பி போய் வருவாங்க. இந்த மாதிரி இப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் இப்படித்தான் போகும், குழந்தை படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கும். அடுத்தவங்க கூட ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நம்ம இந்த குழந்தைய கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பெண் குழந்தையோட ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க, அது கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் செல்ஃபோனவே பார்த்துக்கிட்டு இருக்கு, யார் யார்கிட்டயோ ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்குங்க. அப்படிங்கும்போது நமக்கு அவங்க வர்றதுக்கு செல்ஃபோனுங்கிறது சுக்கிரன் கெட்டு கிடப்பேன், சுக்கிரனும் சந்திரனும் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. 5ஆம் இடத்துல தசை நடக்கும். ஆனால் 10 இல்லை 11 12 காலேஜ் வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது புரியும். அந்த வேலையை கண்டிப்பாக செய்யும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாங்கள் கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு பிள்ளைய ஃபுல்லாக செய்கிறோங்க. அங்கே அந்த இது வரும். சரி, வந்த உடனே அடுத்து அப்படியே புத்தி மாறுது. ஏன் இந்த இதில் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்குங்க பிள்ளைகளை, இந்த கோச்சாரத்தில் இதெல்லாம் இருக்குது, அப்போ விலைக்கு சொல்லலாம்.
இந்த நேரத்துக்கு அப்புறமா கண்டிப்பாக குழந்தை. நான் எத்தனை பேத்துக்கு சொல்லியிருக்கேன், அது நடந்திருக்கு. இப்போ ஜோதிடருக்கு வாக்குப்பளிதம் வேணும், அடுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க இது ஒரு பாடம், அது எல்லாத்தையும் நம்ம நான் சொல்கிறேன் நடக்க மாட்டேதுன்னா அது இறைவன் கொடுத்தது, வாக்குப்பளிதம் வேணும். கொஞ்சோண்டு தெய்வ நம்பிக்கை வேணும், கொஞ்சோண்டு. அப்புறம் தெய்வம் தெய்வம்னு எல்லாரும்னாக்க நீ என்ன உடனே சாமியாருக்கு போயிட்டியா, இது வேறு அது வேறுன்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை வேணும். ஜோதிடர்னா தெய்வ நம்பிக்கையோடு இருந்து நம்ம பலன் எடுத்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். அப்போ இது நம்ம பார்க்குறோம், கோச்சாரம், தசா, புத்தி, எந்த லக்கணம் வேணாலும் எந்த ஜாதகம் இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம போடலாம். அது போடும் பொழுது வந்து இதாயிரும். உங்களுக்கு கமாண்டில் வேணால் கேளுங்க, உங்கள் பிறந்த தேதி நேரத்தெல்லாம் போட்டு இந்த மாதிரி இருக்குது என்னன்னு கேளுங்க, அதுக்கு நான் பதில் தரேன், தந்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படிங்கும்போது தனிப்பட்ட முறையில் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னாலும் பார்க்கலாம், ஃபீஸ்லாம் கம்மி தான், வாங்க லைனில் அதுவும் பார்க்கலாம். அப்போ ஜோதிடர்கள் தெய்வத்துக்கு அடுத்தபடியாக வந்து மக்கள் நம்பிக்கையாக வர்ற இடம் எதுன்னா ஜோதிடர்கள்ட்ட. அவங்க வேலையை கெடுத்துக்கிட்டு பணத்தையும் நம்மள்கிட்ட கொடுத்துட்டு வர்றாங்க. சரி, இதுக்காக நான் நல்ல பலனாகவே தூக்கியே பேசலாமா அப்படின்னா நான் அந்த இதை சொல்லலை. பார்த்து கவனமாக இருந்து இந்த மாதிரி இருக்குன்னா இப்போ இந்த மாதிரி போயிட்டுருக்கோம், இப்போ 8ஆம் இடத்துல இருக்குது அப்படியே எடுத்துக்குவோம். கெட்டது பேச வேணாங்கிறேன், ஆனால் வருது, இருந்தாலும் பார்ப்போம். ஒரு 6 8ஆம் இடத்தோட தசாபுத்திகள் நடந்து அது கொஞ்சம் இதாக இருக்குது, கெடுதல் பலனாக வருது. இப்போ அவங்களுக்கு நம்ம ஒரு ஆறுதல். அப்போ எடுத்த உடனே அங்கே இப்போ தான் அங்கே 7.5 சனி இந்த கண்டகச்சனி இந்த மாதிரி ஒரு இதையும் பார்த்துடணும். அப்போ தசாபுத்தியும் சரியில்லை, கோச்சாரத்தில் இருக்கிற கிரக நிலையும் சரியில்லை. அது எத்தனாவது பாவத்தை நம்ம எடுத்து பார்த்தோன்னா தெரியும். ஜோதிடத்தை லக்கணத்துக்கு எடுத்துக்கலாம், சந்திரனுக்கு எடுத்துக்கலாம், கோச்சாரத்தை வந்து ரெண்டையும் எடுத்துக்கலாம். இப்போ அஷ்டம சனி இந்த ஏழரை சனிலாம் சொல்கிறது வந்து சந்திரனை வச்சு தான் பேஸ் பண்ணி தான் சொல்கிறாங்க. இப்போ சந்திரன் எத்தனை பாகத்தில் இந்தந்த கிரகங்கள் இருக்குது, கோச்சார கிரகங்கள், அதை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். அந்த தினப்பலன் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது எத்தனை பெர்சன்டேஜ் வரும் அப்படின்னா ஒரு 20% தான், 20% தான். பாக்கி எல்லாமே தசாபத்தி கூடி வந்துடணும். அப்போ இதை பார்க்கும் பொழுது தசாபத்தியும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லை. இப்போ அவங்களுக்கு நம்ம ஐயா இப்போ நேரங்கள்லாம் கொஞ்சம் சரியில்லை, இந்தந்த பாவகத்தான் எத்தனை பாவகத்தில் இந்தந்த கிரகங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. 8ஆம் பாவகம் ஒருத்தன் விழுந்து போய் கிடப்பான், இந்த இல்லாட்டி இந்த மருந்தை குடிக்கிறது, இல்லாட்டி அவன் புத்தி சரியில்லாமல் போகிறது, ஆஸ்பத்திரி விரைய செலவு எடுத்துக்கலாம். அது கெட்டதை சொல்ல வேணாம்னு வீடியோ எடுத்தேன், வருது. சரி பார்ப்போம். 6ஆம் பாவகம் ரோண ரோக சத்ருஸ்தானம், இந்த பாவகம் இதெல்லாம் கெட்ட பாவகம். சரி 12ஆம் பாவகம் விரயமாக செலவாகிக்கிட்டே இருக்குங்க. எதை போன அவர் ஒன்றும் இல்லை, ஒரு ஆம்பளை பிள்ளை கூட சொல்லுவாங்க, அவன் தான் நிறையா பேச்சு வாங்குவேன் பாவம், பொம்பளை பிள்ளைய செலவு ஒன்றும் வைய மாட்டாங்க, ஆம்பளை பிள்ளை தான் நிறையா வைவாங்க. நம்ம வீட்டில் இருக்காங்க, ஏதாவது போய் பணத்தை கட்டுவாங்க படிக்க போடான்னு. நான் கடனை உடனே வாங்கி இவனுக்கு நான் பணத்தை கட்டி ஒரு வேலைக்காக இருக்கலாம், இல்லாட்டி படிக்கிறதுக்காக கூட ஏதோ எடுத்துக்கலாம். நான் எத்தனை பேர்த்த கை காலில் உளுந்து நான் சேர்த்து விட இந்த பய வந்து இப்படின்னா அவனுக்கு என்ன 12ஆம் இடம் விரயமாக ஆகிக்கிட்டு இருக்குன்னு சொன்னிட்டு கேட்க மாட்டேன். பாவம் அவனை போய் வஞ்சிக்கிட்டேன்னா செய்ய, சரிம்மா கொஞ்சம் பொறுங்க ஐயா, இந்த புத்தி மாறும், இல்லாட்டி இந்த கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் இருக்குது, இது இவ்வளோ நாளில் மாறும், பையன் திருந்திருவேன், இப்போதைக்கு இப்படித்தான் போய்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் ஜோதிடம். அப்புறம் பிறந்த காலத்தில் உனக்கிட்ட 8ஆம் இடத்துல இந்த கிரகம் இருக்குது, 12ஆம் இடத்துல இருக்குது, 7ஆம் இடம் கெட்டு போச்சு, உனக்கு கல்யாணமே ஆகாது. 8ஆம் இடம் 7ஆம் இடத்துல இப்போ ராகுலாம் உட்காந்துச்சுன்னா பெருசாக சொல்லுவாங்க, ஐயோ அந்த பரிகாரம் பண்ணு, அதெல்லாம் கிடையாது. தசாபத்தி என்ன ஓடி வந்துருங்க. இல்லாட்டி அந்த செவ்வாயை எடுத்துக்குவாங்க, இல்லாட்டி சனியை எடுத்துக்குவாங்க, இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் ஆகாது. இல்லாட்டி 9ஆம் இடத்துல சனியோ தொடர்பு எடுத்துக்கலாம், எந்த பாவத்தை நம்ம பேசுகிறோமோ அப்படி. இல்லாட்டி 4ஆம் இடத்துல தாயாருக்குன்னு அது தசாபத்திக்கு இங்கே வந்துடணும், தாயாரே உனக்கு ஆகாது, தாயாருக்கு கண்டம் இருக்குது அப்படின்னா அங்கே பார்த்துடணும். நிறையா விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ ஜோதிடம் ஜாதகர், ஒரு ஜோதிடர் வந்து ஜாதகம் பார்க்கிறது, இந்த மாதிரி பார்க்கும் பொழுது நம்பிக்கையை ஊட்டணும். நம்பி வர்றவங்களுக்கு. ஆனால் வந்து உண்மை இந்த மாதிரி, இதுக்காக நம்ம வந்து ஜாதகம்னா அவங்களுக்கு ஜாதகமாகவே சொல்லணும் அப்படின்னு இல்லை. நல்ல பலனா நல்லா தூக்கி சொல்லுங்கள், கெட்ட பலனா கொஞ்சம் அப்படி அப்படி புரிகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி ரைட்டு, இதுக்கு மேலே இப்படி நடக்கும் இவ்வளோ வருஷம். இப்போ இந்த தசா பற்றி ஒரு உதாரணத்துக்கு ஒரு வருஷம், இப்போ இந்த வருஷம் கூட இப்படியே கொஞ்சம் கம்மியாக சொல்லுவோம். இப்போ அம்மா இந்த வருஷம் வரைக்கும் உனக்கு இந்த தசை இந்த புத்தி நடக்குது, இதுக்கு மேலே இந்த புத்தி வர்றப்போ உங்கள் குழந்தை நல்லாயிருக்கும், இல்லை அவர் நல்லா இருப்பார். ஒரு வயதானவங்களே வர்றாங்க, உடலில் சரியாக மாறு, 8ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும், ஆஸ்பத்திரிக்காக போயிட்டுருக்கோங்க, என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் ஒன்றும் கேட்க மாட்டேன், ஒன்றும் இல்லாட்டி ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த தசை இந்த புத்திமா இது முடிஞ்சோன்னே இப்போ ரத்தத்துக்கு சம்பந்தம் செவ்வா ராகு வருது புத்தியில், அது இந்த மாதிரி எந்த பாகத்தோட தொடர்பு கொள்கிறா, காலப்புருஷ தத்துவம் இப்படி எடுத்துக்கலாம். 1ஆம் இடம் தலையில் பிரச்சனை, 2ஆம் இடம் கழுத்துக்கு கீழே நெஞ்சு பாகம், அப்படியே 3 இங்கே கடகத்தில் வர்றாரு, வகுத்துல சம்மந்தப்பட்ட நீர் கட்டி நீருக்கு சம்மந்தப்பட்டது. இப்படி பலன் எடுக்கும்போது ஒவ்வொன்றா போயிடணும். இப்போ நிறையா பேசலாம், ஒரே வீடியோவில் வந்து இப்படி போட்டுற முடியாது, நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ பார்த்து உன்னிப்பாக கவனமாக பார்த்து நிதானமாக பலன் சொல்ல வேண்டும். அப்படித்தான்.
நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ நம்ம எடுத்துக்காட்டு ஜாதகம்லாம் போடலாம். அது எதை எப்படி வேணாலும் போட்டு சொல்லலாம், என்னதான் நடக்குது அப்படின்னு. அப்போ என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து, ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு பெருசாக குண்டா தூக்கி போட்டு பயமார்த்த வேணாம். ஏன்னா அவங்களாம் பயந்து மிரண்டு போய் வருவாங்க என்னடான்னு. ஆனால் வந்து இப்போ தொழில் தொடங்க வர்றாங்க எத்தனையோ பேர். அந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதி கெட்டு போய் 7ஆம் இடம் அதான் பார்ட்னர்ஷிப்ட்டு, இதெல்லாம் கெட்டு போய் இந்த மாதிரி தசை நடக்கும்போது பார்த்து செய்யுங்கப்பா தொழில், இந்த மாதிரி கெடுதல் பலன் இருக்குது, பணங்கள்லாம் விரயமாகிற மாதிரி இருக்குது, இந்த நேரத்துக்கு செய்ய வேண்டாம், அவ்வளோதான் நம்ம அதை சொல்லிடலாம். அதுக்கு மேலே அவங்க அதை தொடங்கி அது விரயமாகி கெட்டு போய் வந்தால் நம்ம இல்லை, சரி கெட்டு போனவங்க வந்து அதிகமாக வருவாங்க ஜாதகம் பார்க்க. அப்போ நம்ம பார்க்கலாம், ஆஹா இந்த மாதிரி அந்த தசாபத்தி பார்த்தோன்னே சரி முதல்ல இழந்துட்டு வந்திருக்கீங்க. நான் நிறையா பேத்துக்கு அப்படி சொல்லியிருக்கேன், நிறையா பேத்துக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி 5ஆம் இடம் கெட்டு போய் அந்த மாதிரி தசனை அதெல்லாம் சொல்லிடலாம், அது நிறையா பார்த்துடலாம். அப்படியே நிறையா பேசிக்கிட்டே போகலாம். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.